ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Yuva Pragadeesh Mani from Selvakumarifantacy. இன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நாங்கள் மாடை கொல்லையில் விட போனோம். ஸோ கொல்லையில் என்னென்ன நடந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொல்லைக்கு மாடு ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இது எங்கள் கொல்லைக்கு போகிற வழி. ஸோ ஒரு மாடு பாப்பா ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கா முன்னாடி, நான் பின்னாடி போயிட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி தம்பி வந்து எலக்ட்ரிக் பைக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். ஸோ போயிட்டு இந்த பக்கம் வந்துட்டு எங்கள் தோப்பு, இந்தாண்ட எங்கள் பெரிய தாப்பா தாத்தா வீட்டு தோப்பு, சென்டரில் எங்கள் சுடுகாட்டுக்கு போகிற வழி. ஸோ அந்த சைடு தான் எங்களோடது. இது வந்து வாய்க்கா, பாசனத்துக்கு வழி ஆற்று தண்ணி போகும் இல்லையா, அந்த வாய்க்கா இது. ஸோ அப்படியே போய் ஏறினோம்னா சுடுகாடு இருக்காங்க. என்னடி சுடுகாட்டுக்கு வழி காட்டுற? இது வந்து பாசனத்துக்கு போகிற வழி. ஆற்றுலேருந்து பிரிஞ்சு ஊருக்குள்ளே போவோம் இல்லையா, அந்த த வாய்க்கா. வண்டியை நிறுத்திட்டு தம்பி கேட்டை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கான். இதுதான் வந்து ஜென்ரல் சுடுகாடு ஊருக்கு மாடு பிடிச்சிட்டு வந்திருக்கேன். இது வழியாக தண்ணி பாசனத்துக்கு போவோம். தம்பி வந்து கேட்டை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கான். வேலி முள் வேலி இல்லை, கம்பி வேலி. ஸோ ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கான். அந்தாண்ட ஆறு இருக்குது. இந்தாண்ட எங்கள் கொல்லை சென்ட்ரல் லைங்கரன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாய்க்கா வழி நடந்து போகிறது. ஸோ நான் தான் இதை வந்து மாட்டை கொண்டு கொல்லையில் சுற்றி விட்டுட்டோம்னா ஸோ அதுபடியே மேய்ஞ்சிட்ருக்கோம். சாயந்தரமாக வந்துட்டு நாங்கள் ஒரு நாலு மணிக்கு மேலே வந்து மறுபடியும் ஓட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். மோட்ரு உள்ளே இருக்குது, தண்ணிலாம் குடிச்சிக்கும், மேய்ஞ்சிக்கும், எல்லாமே பண்ணிக்கும் அது. ஏன்னா இது ஃபுல்லாக எங்கள் தோப்பு தான். ஃபுல்லாக அது இஷ்டத்துக்கு மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் நாலரை மணிக்கு தான் வந்து ஓட்டிகிட்டு போவோம். அப்படியே வந்தோம். தம்பி சுமார் அப்பாவை வந்து இந்த இடத்துல தான் எரிச்சிருந்தோம். நாங்கள் சுடுகாட்டில் எரிக்கலை, எங்கள் தோப்புலேயே நாங்கள் எரிச்சோம். எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது. அப்பாவை இங்கே தான் வச்சுட்டு இங்கே சமாதி கட்ட போகிறோம். ஸோ பாப்பா வர வழியில் விழுந்துக்கிட்டே வந்தால் சரி இந்த பூண்டு செடி இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த பால் வச்சோம்னா காயம் ஆறும்னு சொல்லுவாங்க. நாங்களாம் அப்படி வச்சுருக்கோம். ஸோ எங்கள் அப்பாவை அங்கே எரிச்சிருக்கோம் இல்லையா, அது பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு அத்தி, நாட்டு அத்தி மரம் இருக்குது. இது வந்துட்டு சிவன் கோயிலுக்கு வாகனம் செய்யலாம் அப்படின்னு உற்சவமூர்த்தி எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அந்த வாகனம் தேர் மாதிரி அது செய்யலான்னு விட்டு வச்சுருக்காங்க. பெருமாளுக்கு தரலான்னு ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து சிவன் கோயில் பெரியவருக்கு கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. ரிவை ரீ என்னது ரீஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவருக்கு கொடுக்கலான்னு விட்டுருக்காங்க. இது பாருங்கள், அத்திக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. அத்தி பூக்கிறதே தெரியாது, காய்க்கும்பாங்க. இதான் அத்தி மரம், நல்லா பெரிய சைஸ் மரம். ஸோ அத்தி பூக்காது, காய்க்கும்பாங்க. ஆனால் அது பூத்துருக்கும் நமக்கு தெரியாதும்பாங்க, கண்ணுக்கே தெரியாதும்பாங்க. அது பக்கத்தில் ஒரு பலா மரம் இருக்குது. பார்த்தீங்களா, அத்திக்காய் எவ்வளோ இருக்குது. இப்போ தான் பிஞ்சாக இருக்குது. இன்னும் பெருசாக இருந்ததுன்னா அப்படியே பெருசாக பார்க்கும்போதே தெரியும், நல்லா லட்டு லட்டுவாக இருக்கும், பெருசு பெருசாக. அப்படியே கா இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு, இன்னும் பெருசாகலை. ஸோ இது அந்த அத்த இந்த அத்தி மரத்தில் நிறைய ஏறி பறிக்கலாம். பக்கத்துலேயே ஒரு பலா மரம் இருந்தது, அதுலேயும் நிறைய பலாப்பழம் இருக்குது. அப்படியே வந்தோம். இது வந்து ஒயிட் டர்மரிக்கு. வெள்ளை வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் யாருக்கு வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். இது அத்தி செடி, நாட்டு அத்தி செடி நிறைய இருக்குது எங்கள் தோட்டத்தில். லிமிட்டட் ஸ்டாக்கு தான். யாருக்கு வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஒயிட் டர்மரிக்கு ஒயிட் டர்மரிக்கும் நாட்டு அத்தி செடியும் காக்கட்டான் அதே மாதிரி. இது எங்கள் தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்பில் மெயின்டைன் பண்ணவே இல்லை, அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்படியே கிடக்கு. தம்பிக்கு வேலை பிஸியாக இருக்கான், அதனால் பண்ணலை. ஸோ இது காக்கட்டான் பூ பூக்கும்ல, காக்கட்டான் மணக்காதில் அந்த பூ காக்கட்டான் செடி. ஒயிட் டர்மரிக்கு, நாட்டு அத்தி செடி, காக்கட்டான் வேணுங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை மகாக்கனி மரம் வேணுங்கிறவங்க செடி, அதாவது மகாக்கனி செடி இருக்குது, அதுவும் லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. வேணுங்கிறவங்க, இது பெரிய செடியை நான் காட்டுறேன், சின்ன செடி நிறைய இருக்குது, கொல்லை ஃபுல்லாக இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து எனக்கு கமெண்டில் பின் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸ் எல்லாம் கொடுங்க, டீட்டெயில்ஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணி வைக்கிறேன். அதாவது பார்சல் பண்ணி அனுப்பி விடுறேன். நல்லா குவாலிட்டியான கண்ணாக பார்த்து எடுத்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. சரி, கொஞ்சம் தேங்காய் விழுந்து கிடந்தது மரத்துக்கு மரம், அதெல்லாம் அம்மா அள்ளி ஒரு இடத்துல போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு கோணி பையில் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இதெல்லாம் பொறுக்கிட்டு இருக்கும்போதே பாப்பா கத்திகிட்டு இருந்தா, மம்மி எங்கள் மாடு நிறைய மயில் கத்துது மம்மி அப்படின்னு சொன்னால், சரி மயில் கத்திகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே நின்றுது ஆண் மயில். நிறைய மயில் இருக்குது தோட்டத்தில். ஸோ அதில் அதை எப்படா திரும்பணும்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். சரி அந்த சைடாக போய் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சைட்லேயே
தம்பி இரு இரு.
ஸோ அப்படியே பாருங்கள், எங்கள் பாப்பா மயில் மயில்னு கத்திகிட்டு இருந்தா. மயில் சத்தம் கேட்குதா உங்களுக்கு? அங்கே பாருங்கள், மயில் ஒரு ரெண்டு மயில் இருக்குது.
மயில் மக்களே.
அதில் ஒரு மயில் மட்டும் தோவா சூப்பராக தோகை விரிச்சிருக்கு பாருங்கள்,
மயில் டான்ஸ் ஆடுது பாருங்க.
அழகாக இருக்குல்ல. இதில் ஆல்ரெடி வாய்ஸ் கேட்குதா தம்பி பழசு?
எங்க தோட்டத்து மயில்.
ஸோ மயில் கத்திகிட்டு இருக்கும் பேக்கில், பேக்ரவுண்டில் கேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நான் ஜூம் பண்ணி எடுக்கிறேன், எங்கே என்னை பார்த்தா ஓடிடும்னு. அது பின்னாடியே இன்னொரு மயில் இருக்குது, அதுவும் ஆண் மயில் தான்.
மயில் வர சொல்றியா?
அது சும்மா அது தோகை தோகை விரிக்கலை, சும்மா தான் இருந்தது.
மயில் வருது பாருங்க.
சூப்பர் சீன் இல்லை. சரி அப்படியே வந்தோம். மாங்காடு நிறைய கொட்டி கிடந்துச்சு, அதெல்லாம் போ நிறைய அதெல்லாம் பொறுக்கி போட்டுட்டு வந்தோம். வெம்பி போயிடுச்சும்பாங்களா, அந்த மாதிரியும் இருந்தது. சரி எல்லாத்தையும் பொறுக்கி போடலாம், ஒரு மரத்துக்கு கீழே மட்டும் கடுப்பாக இருந்தது. சரி கொஞ்சோண்டு பொறுக்கிட்டு அதெல்லாம் கழுவி காய வச்சுருக்கேன், அதை வடுமங்கப்பெல்லாம். ஸோ லைக் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இன்றைக்கி விலாக்ஸை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much. நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.